ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து இலவச மின்சாரத்திற்கு மட்டும் 16,724 கோடி வந்து மின்சார வாரியத்திற்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ அது எந்தெந்த இலவச மின்சாரத்திற்கு வரப்போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த முழுமையான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள் எந்தெந்த ஸ்கீமுக்கு போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு வந்து மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் வந்து, அதாவது தமிழக அரசுக்கு வந்து மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இலவச மின்சாரத்திற்கு நீங்கள் வந்து ஒதுக்கீடு செய்கிற அமௌண்ட்டை வந்து சீக்கிரம் ஒதுக்கீடு செஞ்சு அதுக்கான மானியத்தை கொடுங்க. எந்த நிதியாண்டுக்குன்னா 2025-26 நிதியாண்டுக்கு ஒதுக்கீடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் இலவச மின்சாரம் வந்து விவசாயத்துக்கு மட்டும் கிடையாது. ஹட் சர்வீஸ்னு சொல்லக்கூடிய குடிசை சர்வீஸு ப்ளஸ் வந்து நிறைய மானியம் சர்வீஸ் நம்மளுக்கு இருக்குது. எப்படின்னா வந்து அந்த விசைத்தறி, கைத்தறி, அப்புறம் வந்து 3A1 சொல்லக்கூடிய காட்டேஜ் இண்டஸ்ட்ரி சொல்லுவோம் இல்லையா, அந்த காட்டேஜ் இண்டஸ்ட்ரியெலாம் வந்து மானியத்தில் வரும். இது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், அதில் எப்படி மானியம் வருது, என்ன மானியம் வருது அப்படிங்கிறத. ஸோ இப்போ இந்தந்த ஸ்கீமுகளுக்கு இதெல்லாம் ஒதுக்கி இருக்காங்க. இதை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இலவச, அதாவது வந்து நம்ம 100 யூனிட் ஃப்ரீ கொடுத்துருக்காங்களா, அந்த 100 யூனிட் ஃப்ரீ அந்த இலவச மின்சாரத்திற்கு வந்து 7,752 கோடியும், இலவச விவசாயத்திற்கு வந்து 7,047 கோடியும், குடிசை மின்சாரத்திற்கு ஹட் சர்வீஸுக்கு 360 கோடியும், வழிபாட்டு தலங்கள்னு இந்த டெம்பிள் சர்வீஸ், கோவில் சர்வீஸ்லாம் இருக்குல்ல, கோவில் சர்வீஸ் எல்லாமே மானியம் தான், அதுக்கு வந்து 20 கோடியும், விசைத்தறிக்கு வந்து 560 கோடியும், கைத்தறி, விசைத்தறி வேற கைத்தறி வேற, கைத்தறிக்கு 15 கோடியும், அந்த எல்டி சர்வீஸ் சொன்னாங்களே இந்த 3A1 industry cottage இண்டஸ்ட்ரியில் வரும்ல, அந்த மாதிரி அந்த எல்டி தாழ்வழுத்த அது அந்த மின்சாரத்திற்கு வந்து 396 கோடியும், அடுக்குமாடி பொது குடியிருப்பு இப்போ லேட்டஸ்ட்டாக 1D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டுட்டு வந்தாங்க, அதாவது ஒரு டேரிஃப் கொண்டுட்டு வந்தாங்க. அந்த டேரிஃபுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 49 கோடி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த இலவச மின்சாரத்திற்குள்ளே வரும். இதில் பர்டிகுலராக 7,047 கோடி வந்து இலவச விவசாய மின்சாரத்திற்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இலவச விவசாய மின்சாரத்திற்கு ஒதுக்கீடு செஞ்ச அமௌண்ட்டு தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க இலவச மின்சாரம் அந்த நார்மல் ஸ்கீம் இருக்கு பாருங்க, அது தட்கல், தாட்கோ, GO 350 இந்த ஸ்கீமுக்கெல்லாம் அப்ளை ஆக போகுது. ஸோ 2025-26 ஆண்டுக்கான காலாண்டுக்கு இப்போ கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏப்ரல் 1 இன்னைய தேதியில் உங்களுக்கு இனிமையான நியூஸ் சொல்லியிருக்கிறேன். 2025-26 காலாண்டுக்கு இலவச மின்சாரத்திற்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. பர்டிகுலராக இலவச விவசாய மின்சாரத்திற்கு 7,047 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன அப்டேட்டுகள் எல்லாமே நம்ம சேனலில் நான் ரெகுலராக போட்டுறேன். ஃபர்ஸ்ட் அப்டேட்டு இலவச மின்சாரத்திற்கு இந்த இவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஸோ வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் தக்கல் எப்போ ஓப்பன் ஆகும் எப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க.
இப்போ தான் இந்த நிதியாண்டுக்கு இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க மீன்ஸ் ஏப்ரல் 1 ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுக்கு மேலே தான் நமக்கு நியூஸ் தெரிய வரும். தெரிய வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில். அப்புறம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். பர்சனலாக அதில் வந்து சந்தேகங்கள் கேளுங்க. எல்லா சந்தேகங்களுக்கும் நான் கமெண்ட்டில் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ரொம்ப இம்பார்ட்டண்டான சில சந்தேகங்கள் இருக்கும், அது பர்சனலாக சொல்ல முடியாத, நீங்கள் பர்சனலாக சில கேள்விகள் கேட்க முடியாத மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் இன்ஸ்டாகிராம் வந்து தாராளமாக கேட்கலாம். ஸோ நன்றி நண்பர்களே. இதுதான் இன்னைய செய்தி. உங்களுக்கு நான் இப்போ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ப்ளஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் கேளுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.